வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார். காலையில் ஒரு பதிவு. இன்னைக்கு நம்மளுடைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் நம்ம சைட் விசிட் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு மேக்ஸிமம் ஒரு நாலு அஞ்சு சைட் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வேலை நடக்கு நடக்கிற சைட்டில் எங்கெங்க சைட் நடக்குதுன்றதை பார்க்க போகிறோம். மெயினாக வந்து இந்த இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம சைட்டில் எந்தெந்த சைட்டில் என்னென்ன மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணோம் யூஸ் பண்ணுறோம். அதாவது செங்கல், சிமெண்ட், மணல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மெட்டீரியல், பிளம்பிங் மெட்டீரியல், அதுக்கப்புறம் பெயிண்ட் மெட்டீரியல் எல்லாம் டோட்டலாக என்னென்ன மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுவோம், எலக்ட்ரிக்கல் ஒயரு, சுவிட்சு, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம வந்து சைட்டில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நம்ம காட்ட போகிறோம். பாருங்கள். அதான் அதுக்காக தான் இந்த பதிவு. இது வந்து பெரிய பதிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தரணும். அந்த பதிவு தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அதுக்கு தான் நான் இப்போ போயிட்டுருக்கேன். இதுதான் ஆரம்பம். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. சைட்டை நான் பார்க்குறேன், காட்டுறேன். நன்றி. நம்ம கூட நம்ம தம்பி சஞ்சய் வராரு பாருங்க, இன்ஜினியரு. இன்னைக்கு அவர் தான் டிரைவர். எனக்கு டிரைவர் இன்னைக்கு லீவுன்றதால. ஹாய் சொல்லுப்பா எல்லாருக்கும். வணக்கம். ஓகே, வணக்கம். இது நம்ம பார்த்தீங்கன்னா விஜயன் சைட்டில் இருக்கோம். விஜயன் ஆவடியில் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் இந்த சைட்டில் அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காக தான். இங்கே பாருங்கள், இந்த கல் வந்து மிஷின் கல், ஜிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கல். இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அறுபது எழுபது வீடுக்கான கல் அவர்கிட்ட தான் எடுத்திருப்போம். மொத்தமாக நம்ம கட்டியிருக்க மொத்த பில்டிங்கில். ஒரு சேம்பர் பார்த்தீங்கன்னா ஆவடியில் நம்ம ஆஃபீஸ் பேக் சைடில் தான் இருக்குது, ஆவடி வீராபுரத்தில். அவர்கிட்ட தான் இந்த கல் எடுக்கிறோம். இந்த கல் கொஞ்சம் ஜூம் பண்ணணும் சஞ்சய். நம்ம கல் நம்ம ஆஃபீஸுக்கு எல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு எல்லா அத்தனைக்குமே நம்ம வந்து மிஷின் கல் தான் யூஸ் பண்ணுறோம். சாதா கல்லோ இல்லைன்னா வந்து சேம்பர் கல்லோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இதுதான் இதை காட்டுறது தான் இந்த இது. அப்புறமா பார்த்தீங்கன்னா எம்சாண்டு ஜூம் பண்ணுவா சஞ்சய். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைட்டுக்கு எல்லாமே ராம்கோ சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். சஞ்சய் இது கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா சிமெண்ட்டை. கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு இரநூறு வீடு மேலே கட்டியிருக்கோம்னு சொன்னால் அந்த இரநூறு வீட்டில் ஒரு நூறு வீடுனா நம்ம வந்து ராம்கோ சிமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ராம்கோக்கும் நமக்கும் ரொம்ப இணக்கம் ஜாஸ்தி கம்பெனிக்கும். ராம்கோவுடைய சென்னை ஜோன் மேனேஜருக்கும் நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்கோம். இங்கே தான் இருக்கார், பக்கத்தில் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் அவர் வீடு. அவருக்கும் நம்ம ராம்கோ சிமெண்ட் மேனேஜருக்கும் சென்னை மேனேஜருக்கும் நம்ம வீடு கட்டி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இந்த டீலராக, சிமெண்ட் டீலராக நம்ம வந்து ஒரு லெவன் இயர்ஸாக நம்ம வந்து சிமெண்ட் டீலராக இருக்கோம். ராம்கோ சிமெண்ட்டு, கோரமண்டல், அல்ட்ராடெக்கு, அப்புறம் மகாசக்தி, ஜுவாரி, மொத்தமாக ஒரு நாலஞ்சு பிராண்டு வந்து நம்ம டீலராக இருக்கோம். அதனால் டேரெக்டாக சப்ளை தான் வாங்குறோம். டேரெக்டாக ஏஜென்சி மூலியமாக நம்ம வாங்குறது கிடையாது. ராம்கோ சிமெண்ட் தான். இப்போ நம்ம நடக்கிற ப்ரெசன்ட் சைட்டு எல்லா சைட்லேயுமே இப்போ சென்னையில் நமக்கு ஒரு பதிமூணு பதினாலு சைட்டு வேலை நடக்குதுன்னா அதில் பதிமூணு பதினாலு சைட்டில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே எல்லாமே நமக்கு ராம்கோ சிமெண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்றபடி வேறு எந்த சிமெண்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணல. அதனால் அதை காட்டுறதுக்காக தான் இது பதிவு. அதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, எம்சாண்டு தம்பி காட்டியிருப்பாரு சஞ்சய். நம்ம எம்சாண்டு வந்து பார்த்தீங்கன்னா full washable M sand white தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பிளாக் எம் எம்சாண்டு எதுவுமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெண்டு வாஷ் பண்ணி வர எம்சாண்ட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நல்லாயிருக்கும், ரொம்ப டென்சிட்டி சூப்பராக இருக்கும். இந்த சைட்டோட ஓனர் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு, ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் தான். அவங்களுக்கு நல்லபடியாக இப்போ ஒர்க் போயிட்டுருக்கு. அவங்க ஒன்று ஒரு ரெஃபரன்ஸும் பண்ணியிருக்காங்க. வணக்கம், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லி சைட்டு. ஆல்ரெடி பூந்தமல்லி சைட்டை பற்றி நம்ம நிறையா பதிவு போட்டிருக்கோம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு பார்த்துருப்பீங்க. நம்ம மேலே வந்து ஹெட்ரூம் ரூஃப் போட்டது, அப்புறம் டைல்ஸ் ஓட்டின வீடியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளம்பிங் ஒர்க்கை பற்றி எல்லாமே வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அதே சைட்டில் தான் நான் இப்போ நிற்கிறேன். நம்ம என்ன சார் இப்போ மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா, சஞ்சய் இது ஜூம் பண்ணுப்பா, மேலே மேலே ஜூம் ஜூம் பண்ணு, இதையும் ஜூம் பண்ணு, கீழே ஜூம் பண்ணு. இது ஸ்பேரோ ஸ்பேரோன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம். டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மேக்ஸிமம் நம்ம கட்டியிருக்க வீடு ஒரு இரநூறு வீடு மேலே கட்டியிருக்கோன்னா அந்த இரநூறு வீட்டில் மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறுலேருந்து ஒரு எண்பது வீடு நம்ம வந்து ஒரே பிராண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், ஸ்பேரோன்னு சொல்லிட்டு. இந்த குடோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதாவரத்தில் மஞ்சப்பாக்கம் சொல்லிட்டு அங்கே இருக்குது. இந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்ம யூஎஸ் கிளைண்ட் வீடு இது. அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணுற அந்த பில்டிங்க்கு இந்த டைல்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்தாயிரம் சதுரடியே நம்ம இந்த டைல் வந்து ஸ்பேரோ கம்பெனி தான் நம்ம வாங்கி இதை நம்ம பண்ணுறோம். அதனால தான் சரி ஓகே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணதான் காட்டணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கோம். பாருங்கள், பூந்தமல்லி சைடில் தான் இருக்கோம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூசேஜ் பண்ணுற ப்ளம்பிங் மெட்டீரியலை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பைப்லாம் பாருங்கள், எல்லாமே ஃபினோலக்ஸ் பைப் தான் யூஸ் பண்ணுறோம். டோட்டலாகவே இந்த பதினோராயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு ஃபினோலக்ஸ் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். மற்றபடி ஃபினோலக்ஸ் சிக்ஸ் கேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். வேறு எந்த பைப்பும் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. டோட்டலாக சஞ்சய் அது கீழே இருக்கிற பைப்பு சார் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுப்பா.
நம்ம பைப்பு வந்து ஃபினோலக்ஸ் பைப்பு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இந்துவேர் கம்பெனி பாத் ஃபிட்டிங் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வாட்டர் மிலன் டேப்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அதான் யூஸ் பண்ணுறோம். இதுதான் நம்மளுடைய டோட்டலாக ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸு. ரெண்டாவது வந்து நம்ம அண்ணன் பிளம்பர் இருக்காரு பாருங்க. ஆனால் சில வார்த்தைகள் பேசுங்கண்ணே.
நான் நாங்கள் வந்து ராசி ஃபவுண்டேஷன் வேலை செய்கிறோம் சார். நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக வேலை செய்கிறோம். ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏதோ பரவாயில்ல. என்னை விட ஒரு பத்து வருஷமாக வேலை செஞ்சுருக்கோம் சார்.
இவர் யார் பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்மளுடைய சீனியர் இன்ஜினியர் பாலாஜி இவர் பேர். வணக்கம் சார் பாலாஜி.
வணக்கம்.
இவர் தான் இந்த பில்டிங் வந்து டெவலப் பண்ணது. நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு மேக்ஸிமம் ஒரு எயிட் மந்த்ஸில் டெவலப் பண்ணியாச்சு இந்த பில்டிங்கை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு பில்டிங்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பில்டிங்கில் வந்து எல்லாமே நம்ம குடி தண்ணியில் தான் கட்டியிருக்கோம். இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா எதுக்காக வச்சுருக்கோன்னா கம்ப்ளீட்டாக ஃபவுண்டேஷன் வேலையிலேருந்து, ஏன்னா இந்த தண்ணியோடைய டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனால் என்ன பண்ணிட்டோம், நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து இந்த அயன் கண்டென்ட்டால் பில்டிங்க்கு எதாவது டேமேஜ் வரும் அப்படின்றதுனால அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சாரி அதை டெஸ்ட் எடுத்து பார்த்து அதனுடைய அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால திருப்பி நாங்களே ஒரு ஃபில்டர் ரெடி பண்ணி கம்பெனிக்காரனை வர வச்சு வாட்டர் ப்ரூஃபிங்லேருந்து வர வச்சு கம்ப்ளீட்டாக இந்த water filter water filter ready பண்ணி இப்போ வந்து ஃபில்டர் பண்ணுற தண்ணியில் தான் குடி தண்ணியை வச்சு தான் நாங்கள் இப்போ வந்து போர் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி அதை குடி தண்ணியை கண்டென்ட்டாக ரெடி பண்ணி அதுலேருந்து தான் இப்போ இந்த பில்டிங்கை நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னா, நாளைக்கு நம்ம கட்டி கொடுக்குற பில்டிங் மூணு தலைமுறைக்கு கண்டிப்பாக நிற்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். ஓனருக்கு தெரியாது ஆக்சுவலாக, இருந்தாலும் அவர் அவருக்கு எது அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் வெளிநாட்டில் இருக்கிறதுனால. ஆனால் இருந்தாலும் சரி, எங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து அந்த அயன் கண்டென்ட்டில் இருக்கிற தண்ணியில் நம்ம கட்டினா அது எந்த அளவுக்கு வந்து நாளைக்கு ஃபியூச்சரில் பாதிப்பு ஏற்படும்ன்றது எனக்கு தான் தெரியும். அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக கம்ப்ளீட்டாக வாட்டர் ஃபில்டர் போட்டு கம்ப்ளீட்டாக இந்த பில்டிங்கை வந்து போர் வாட்டரில் அதை குடி தண்ணியாக மாற்றி இப்போ ஃபுல்லாகவே ஹோல் பில்டிங்குமே நாங்கள் அதுதான் இதில் தான் கட்டியிருக்கோம். ஏன்னா இதை கண்டிப்பாக தெரியப்படுத்தி ஆகணும். ஏன்னா நம்ம ராசி ஃபவுண்டேஷன் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு வேலைக்காக நாங்கள் எதையும் செய்யறது கிடையாது. நாளை தலைமுறைக்கு என்ன தேவைன்னு நினச்சி தான் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். கொடு கொடுக்குற காசுக்கு நியாயமாகவும் அதே நேரத்தில் நேர்மையாகவும் ரெண்டு தலைமுறை, அதாவது இன்னைக்கு அவங்க அப்பா கட்டுறாரு, நாளைக்கு அவங்க புள்ள, அவங்க பிள்ளைக்கு அப்புறம் இன்னொரு புள்ள வந்து அனுபவிக்கிற அளவுக்கு தான் என்னுடைய பில்டிங் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை வந்து ஓனருக்கே அவங்க பதில் சொல்றதை விட என்னுடைய சொந்த பணத்துல போட்டு நான் இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ணி தரேன் பண்ணித்தரேன். அதுதான் முக்கியமானது. ஏன்னா இதை நான் தெரியப்படுத்தி ஆகணும் இந்த பில்டிங் வந்து. ஏன்னா நாளைக்கு நீங்களே வந்து கஸ்டமராக நீங்களே வந்து பார்ப்பீங்க, பில்டிங் எப்படி இருக்கு, என்ன இருக்கு, என்ன டேமேஜ் இருக்கா இல்லையான்றதை டெஃபினட்டாக எல்லாமே ஒரு ஹிஸ்ட்ரி தானே. அதனால இதுதான் அது சரி, இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இதை நான் இந்த வீடியோவை நான் போடுறேன். தம்பி தான் எல்லாமே இது வரைக்கும் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காரு. மேக்ஸிமம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இந்த பில்டிங்கை முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் வெளியூர் போக போகிறாரு வேலையை பார்க்கறதுக்காக. அதான் வெளியூர்னா சவுத் இந்தியாவுக்குள்ள தனியான ஒரு ஒரு சீனியர் இன்ஜினியர்ன்றதுனால அடுத்த அந்த வேலையை பண்ணணும். என்ன பாலாஜி, நல்லா பண்ணிடும்ல? ஓகே, வாழ்த்துக்கள். ஓகேம்மா, நன்றி. ம் இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகேஎம் காலனி சைட்டில் இருக்கோம். நம்ம பெயிண்ட் டிரைவரு எத்தனை வருஷம் வேலை செய்யறாருன்னு அவரே சொல்லுவார். சொல்லுங்க.
சார் பதினெட்டு பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் அந்த ராசி பில்டரில் வேலை செய்கிறேன். எந்த வித பிரச்சனைகள் இல்லை. எங்களுக்கு தேவையான என்ன கோரிக்கைகளோ அது அவரே செய்து கொடுத்துருவாரு. இதுவரையிலும் அவர்கிட்ட நாங்கள் எதுவும் கேட்கல. கேட்கறதுக்கு முன்னால முன்கூட்டி அவர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனுஷன். அது கிடைக்காது, அபூர்வமான விஷயங்கள் அது. எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் நல்ல பேர் தான் கிடைக்குது கண்டி எங்களுக்கு கெட்ட பேரே கிடைக்கல. கிளைண்ட் என்ன ஆசைப்படுறாங்களோ அது அதனுடைய விருப்பத்தின் பிரகாரம் தான் நாங்கள் கலர் போட்டு தருமே தவிர குவாலிட்டி கூட ஏஷியன்னா ஏஷியனு, அப்போ அப்பெக்ஸ்னா அப்பெக்ஸ், அல்டிமானா அல்டிமா, இந்த மாதிரி குவாலிட்டியாக தான் நாங்கள் போட்டுருக்கோம். மட்டமான குவாலிட்டி இதுவரையிலும் நாங்கள் போட்டதே இல்லை. எங்கள் கம்பெனி இதுவரையிலும் நல்லதாக தான் செய்துட்டு வருது.
அப்புறம் இங்கே பாருங்க, நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோன்றத இங்கே பாருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து டிராக்டர் மிஷினு யூஸ் பண்ணுறோம், ஏஷியன் கம்பெனி. ஜூம் பண்ணி பாருங்க. ம் ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல்
Asian
பாருங்க, இது எல்லாத்தையும் அப்படியே ஜூம் பண்ணுப்பா. ம்
Police.
ம் ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏஷியன் கம்பெனி தான் யூஸ் பண்ணுறோம். உள்ளே வந்து டிராக்டர் மிஷினு, ஏன்னா உங்களுக்கு மினிமம் பட்ஜெட் ஹவுஸ்ன்றதுனால எல்லாமே டிராக்டர் மிஷின். வெளியே வந்து வெளியே எல்லாம் அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஏஸ் தான் யூஸ் பண்ணுறோம். கம்ப்ளீட்டாக ஏஷியன் கம்பெனி தான். ஏஷியனை தவிர வேறு எந்த மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் சரி இந்த சைட்டை கொண்டு வந்து காட்டணும். ஆல்ரெடி இந்த வீடு வந்து நாங்கள் சாவி கொடுத்துட்டோம். வீடு டெனண்ட் இருக்காங்க, இப்போ தான் முடிஞ்சுது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் அவங்களுக்கு சீக்கிரம் வீடு வரணுன்றதாக வந்துட்டாங்க, வீட்டில் இருக்காங்க. இல்லைன்னா வீடெல்லாம் நாங்கள் சுற்றி காட்டுவோம் கண்டிப்பாக. முடிஞ்ச உடனே திரும்பி வேணா நான் ஒரு முறை காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? நன்றி. பூஜை ரூமு, பூஜை ரூம் மேடம். ம் ம் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேலூர் சைடு வந்திருக்கோம். சைட்டில் இப்போ டைல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் டைல்ஸ் வேலை முடிய போகுது. இந்த சைட்டுக்கும் நம்ம ஸ்பேரோ டைல்ஸ் தான் ஒட்டியிருக்கோம். நம்ம தம்பியை காட்ட சொன்ன பாருங்க. அந்த பாக்ஸ் கொஞ்சம் எடுப்போம், அந்த கவர் ஸ்பேரோ பாக்ஸு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பேரோ டைல்ஸ் தான் நம்ம ஓட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம இதுலேயும் ஒரு வீடியோ காட்டியிருப்பாரு தம்பி. ஆர்பிட் ஒயரு, ஆர்பிட் சுவிட்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதையும் நம்ம தம்பி காட்டியிருப்பாரு பாருங்க. அந்த வெளியில் அந்த பாக்ஸ் ஓகே, வாசக்கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தர தேக்கு மரத்தில் தான் நம்ம போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலுன்னு சொல்லுவாங்க சட்டம். ஃபஸ்ட் குவாலிட்டி தேக்கு மரம். இது மட்டும் மெயின் வாசக்கால் மட்டும் அஞ்சுக்கு நாலில் போடுறோம். அப்புறம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் இருக்குது, ஃப்ரேமை ஜாயின் பண்ணி போட்டு போட்டு தரோம். எல்லாமே உங்களுக்கு தேக்கு மரம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மெயின் டோருக்கு, அதுக்கப்புறம் பெட்ரூம் வா வாசக்கால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல், எல்லாத்துக்குமே வந்து தேக்கு மரம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது மெயின் டோருக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டோரு அண்டு வாசக்கால் இது எல்லாமே ரெடி பண்ணி தரோம். ஆல்மோஸ்ட் இந்த பில்டிங் ஆரம்பித்து ஒரு two two and half month தான் ஆகுது. அதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசத்துல இந்த பில்டிங் நாங்கள் முடிக்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி இல்லைன்னா ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த பில்டிங்க்கான சாவியை நாங்கள் வந்து ஓனர்கிட்ட ஒப்படைச்சோம். அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வேகமாக வேலை நடந்துருக்கு. ஒரு ஒரு பில்டிங்குமே அந்த மாதிரி தான் வேகத்தில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். தம்பி வாப்பா, இவர் தான் தம்பி ரமேஷ். கொஞ்சம் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறாரு, அதனால வந்து அவர் வந்து தாடியும் முடியும் விட்டுருக்காரு. தம்பி பேர் ரமேஷ். அவர் அதனால் அவர் கிறிஸ்தவர் அவர். அதனால் அவர் கோயில் போகிறதுனால தாடி இது என்னடா எப்படி இருக்காருன்னு பார்க்காதீங்க, சரிங்களா? என்னப்பா நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கா சீக்கிரமா?
கண்டிப்பாக சார், நல்லபடியாக.
Okay okay okay. Ramesh அதையும் பார்த்துருப்பீங்க இன்ஜினியர்ஸ் அறிமுகத்தில். தம்பி பேர் வந்து ரமேஷ். கையெழுத்து கும்பிடுப்பா. ஓகே, நன்றி. வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார். இப்போ நம்ம எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தோம்னா நம்ம கூடுவாஞ்சேரி சைட்டில் இருக்கோம். இப்போ கடைசியாக நம்ம வந்து இப்போ கூடுவாஞ்சேரி சைட்டு வந்திருக்கோம். காலையில் காலையில் நம்ம கிளம்பும்போது பத்து மணிக்கு கிளம்புனோம். எல்லா சைட்டும் பார்த்தோம், ஒரு அஞ்சு சைட் பார்த்துட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறு இருபது ஆகுது. இப்போ தான் கூடுவாஞ்சேரி சைட்டு வந்திருக்கோம், அஞ்சாவது சைட்டு. இல்லை மெட்டீரியல் என்ன நம்ம யூசேஜ் பண்ணுறோன்றதை காட்டுறதுக்காக தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா சைட்டும் வந்து என்னென்ன மெட்டீரியல் யூசேஜ் பண்ணுறோன்ட்டு. அந்த மெயின் டோர் வந்து ஜூம் பண்ணி காட்டியிருப்பாப்புல. தேக்கு மரம் தான் ஃபுல்லாக ஃபஸ்ட் குவாலிட்டியில் வார்னிஷ் பண்ணி நம்ம வந்து மாட்டி கொடுக்குறோம். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணியிருக்கோம். விநாயகர் சிலை இது, விநாயகரோட படம் போட்டு இந்த படம் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த மெயின் டோரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாகவே ஏஷியன் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பும் ஃபினோஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ஏன்னா இதெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜ்ன்றதுனால அதெல்லாம் நம்ம காட்ட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்செல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள், எல்லாமே ஆர்பிட் சுவிட்சு தான். மெயினாக வந்து இங்கே சைட்டுக்கு வந்ததுக்கு காரணமே என்னடான்னா இந்த சைட்டை நம்ம ஃபைனலாக வந்து அந்த சுவிட்செல்லாம் நம்ம காட்டுறதுக்காக. ஏன்னா அந்த சேலை சைட் போயிருந்தோம். அங்கே வந்து சுவிட்செல்லாம் நம்ம ஒன்றும் மாட்டல, கீழே மட்டும் நம்ம காட்டணும் இல்லையா, ஒயரும் அந்த சுவிட்சும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. சுவிட்சை நான் கடைசியாக காட்ட சொல்கிறேன் பாருங்கள். அது ஃபுல்லாகவே ஆர்பி சுவிட்ச் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே டோட்டலாக குவாலிட்டி மெட்டீரியல்ஸ். இதில் வந்து நம்ம காட்டாதது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கம்பி தான் உங்களுக்கு காட்டல. ஏன்னா கம்பிக்கான வேலைகள் இல்லாதனால அந்த கம்பி காட்டல. நம்ம கம்பி என்ன நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அருண் சொல்லிட்டு Arun T M T five fifty grade, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொன் சூர்யான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ரெண்டு கம்பெனி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ரெண்டுமே நம்ம டீலராக இருக்கோம். நம்ம வந்து ஏஜென்சி மூலியமாக யாருக்கிட்டையுமே எந்த மெட்டீரியலுமே வாங்குறது கிடையாது. அதுவும் கம்பி, சிமெண்ட்டு இதெல்லாம் எதுவுமே நம்ம வாங்குறது எல்லாமே டோட்டலாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து டேரெக்டாக நம்ம வந்து டீலராக இருக்கிறதுனா நம்மக்கிட்ட வந்து இறங்கி என்ன லோடு நமக்கு தேவையோ அதுக்கு நம்ம ஆர்டர் போட்டோம்னா குவான்டிட்டி பொறுத்து அவங்களே டெலிவரி கொடுத்துருவாங்க. அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கம்பி இது கம்பி தான். ஏன்னா நான் எல்லாமே உங்களுக்கு வந்து சிமெண்ட் சொல்லிட்டேன், அப்புறம் கல் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லி சொல்லியிருக்கேன், எம்சாண்டு, பெயிண்ட் மெட்டீரியல், சுவிட்சு, அப்புறம் தேக்கு மரம், பெயிண்ட் மெட்டீரியலு, அப்புறம் பைப்ஸு எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன சைட்டில் நம்ம போன சைட்லலாம் நம்ம சைட்டில் என்ன யூசேஜ் பொருட்கள்ன்றதை நான் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். அந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக காட்டியிருக்கேன். தம்பி இவர் பேர் வந்து ஜெயந்தன். இவர் இவர் தான் வந்து இந்த சைட்டை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸில் இந்த சைட்டை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவார். என்னப்பா முடிச்சிடுவியா?
கண்டிப்பாக முடிக்கலாம்.
விஷ் பண்ணு வாடிக்கையாளருக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜெயந்தன். நான் இந்த சைட்டோட சூப்பர்வைசராக இருக்கேன்.
சீக்கிரமாக தம்பி வந்து முடிச்சிடுவார். இளம் காலை இவர், நல்லா ரொம்ப ஸ்பீடான வேகமான ஒரு இன்ஜினியர் அவர். அதனால் வந்து சீக்கிரம் முடிச்சிடுவார். என்னப்பா முடிச்சிடுவோம்ல?
கண்டிப்பாக முடிச்சிடுவேன்.
ஓகே. அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய வீடியோ. கம்ப்ளீட்டாக நம்ம என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்றத நம்ம சைட்டில் மொத்தம் அஞ்சு சைட் தான் நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. ஏன்னா டைமிங் கொஞ்சம் எல்லாமே லாங்காக அப்படி போய் இருக்கிறதுனால அதிகமான வெயில் வேறு, ஒன்றும் சமாளிக்க முடியல. அதனால் மேக்ஸிமம் என்னென்ன சைட்டை நீங்கள் பார்க்கணும், அதாவது என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணுமோ அதை மேஜராக நான் காட்டியிருக்கேன். இப்போ அடுத்த பதிவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய பதிவு ஆல்ரெடி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எஸ்டிமேஷன் பற்றி தான் நம்ம சொல்கிறோம். எஸ்டிமேஷன் ரெண்டு விஷயமா நம்ம பண்ணுறோம். ஒன்று ரெண்டாயிரம் ரூபாயில் ஒன்று பண்ணுறோம், இன்னொன்று ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாயில் பண்ணுறோம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நார்மலாக வந்து நார்மலான ஒரு எஸ்டிமேஷன், இன்னொன்று வந்து ப்ரீமியம் சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம், அப்புறம் கோல்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை நான் வந்து சொல்கிறேன். ரெண்டாவது நமக்கு வந்து ஒரு லிங்க் ஒன்று ரெடி பண்ணின்னு இருக்கோம். கூகுளில் நம்மளை கம்பெனியோட சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே என்னோட எஸ்டிமேஷன், நம்ம கம்பெனியோட எஸ்டிமேஷன் எல்லாம் டீட்டெயிலே வர்றதை நான் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி செவன் தான் ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபது முப்பது வீடியோ கிட்ட நாங்கள் போட்டுருக்கோம் பதிவு. ஏன்னா ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும் பொறுமையாக அப்படின்றதுக்காக ஒரு ஒரு வீடியோவாக நாங்கள் வந்து தயார் பண்ணின்னு வந்துன்னே இருக்கிறோம். அதனால் பாருங்கள். ஆனால் இதெல்லாம் எதுக்காக போகிறோன்னா, ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு இரநூறு வீடு ப்ராஜெக்ட் வந்து முடிக்கிற கண்டிஷனில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இதெல்லாம் இன்னும் நாங்கள் அடுத்த த தளத்துக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையாக நேர் நேர்மையோட இந்த நிறுவனம் எப்படி நான் கொண்டு போகிறேன்றதுக்கான ஒரு உதாரணத்துக்காக தான் இதெல்லாமே வந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையாக நான் காட்டிகிட்டு இருக்கேன். நம்ம என்னென்ன சைட்டில் எங்கெங்கே வேலை நடக்குது, நம்ம சைட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதெல்லாமே நம்ம காட்டின்னு இருக்கோம். அதனால் வாடிக்கையாளர்களை என் நெஞ்சத்தில் வச்சு தாங்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் உங்களுடைய மேலான ஆதரவை நம்ம நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுக்கணும். மேலும் மேலும் படிப்படியாக நம்ம கம்ம நிறுவனம் வளரணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டுன்னு இருக்கேன். அதுக்காக கண்டிப்பாக என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரையும் நம்ம நிறுவனத்துக்காக கண்டிப்பாக உழைப்பேன். அதே மாதிரி உங்களுக்காகவும் கண்டிப்பாக உழைப்பேன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திக்கிறேன். ரெண்டாவது, உங்களுடைய மேலான ஆதரவை தொடர்ந்து எங்கள் நம்ம நிறுவனத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இலக்கு மிகப்பெரிய இலக்காக நான் நினைக்கிறேன். ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, என்னுடைய காலத்தில் ஆயிரம் பேருக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, ஒரு ஆயிரம் வீடுனா நம்ம கட்டணும் அப்படின்றது தான் இது ஒரு இலக்கு. ரெண்டாவது வந்து இன்னொரு இலக்கு என்னன்னா, மேக்சிமம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்தாயிரம் மரங்கள்லேருந்து ஒரு ப ஒரு ஒரு லட்சம் மரம் வரைக்கும் நம்ம நடணும்னு நான் ஆசைப்பட்டு இருக்கேன். அதனால தான் நான் கட்டுற வீட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மரமாக கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வீட்டில் ஒரு மேக்சிமம் ரெண்டு மூணு மரம்னா வச்சுட்டு வரேன். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எங்கெங்கே என்னென்ன மரம் தேவையோ அதை பார்த்து அதுவும் நான் அது ஒரு சேவையாகவே பண்ணிட்டு வந்துருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சென்னையில் எவ்வளோ ஹீட் பாருங்க, எப்போ வேர்த்து ஊத்துது, அந்த மாதிரி இருக்கிறேன் நான். அதனால் இதுக்கெல்லாம் காரணம் எது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து காற்று வசதி இல்லை, ரொம்ப பூமி சூடாகுது, வெப்பமயமாகுது. இதுக்கு நம்ம அடக்கணும்னா ஒரே வழி நமக்கு வந்து மரங்களை அதிகமாக வளர்க்கணும். என்னால் முடிஞ்ச இந்த பூமிக்கு நான் ஏதாவது விட்டு போகணும்னு நினைக்கிறது நல்ல மரங்களை கண்டிப்பாக நான் விட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய மேலான ஆதரவு நம்ம நிறுவனத்துக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு கே வேண்டி கேட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.